தெரியுமே சமுத்திரராஜனுக்கு, பெருமாளுடைய திருவடியில் விழுந்துட்டா உடனே குளிர்ந்துடுவார்னு தெரியுமா? ஏன்னா அவர் எல்லாம் சமுத்திரக்கரையில் தானே பேசியிருக்கார். எங்கள் குருநாதர் சொல்லுவார், அவனும் அங்கே தானே இருந்திருக்கான், எல்லாத்தையும் கேட்டிருப்பான், அவனுக்கு தெரியும். இப்போ இத்தனை அவன் வந்து சமுத்திரக்கரையில் மேலே இருந்து சர்வலோக சரண்யாயேன்னு வந்துட்டா இவாளுக்கு என்ன விவாதம் நடக்கிறது, இவாளுக்கு என்னென்ன பேசிக்கிறா, எல்லாத்தையும் கேட்டிருப்பானே. அதனால ராமனுடையதான திருவடியில் விழுந்துட்டா அவன் ராட்சசன்னு பார மாட்டான், பார்க்க மாட்டான், குரங்குன்னு பார்க்க மாட்டான், வேற எதுவோ எந்த ஜாதியோ எதுவும் பார்க்க மாட்டான். உடனே மனசு குளிர்ந்துருவானான், திருவடியில விழுந்துட்டா குளிர்ந்துருவானான். அந்த மாதிரி இந்த இந்த சராம்ச அந்த அந்த சரத்தை அப்படி காது வரைக்கும் இழுத்த உடனே என்னாச்சான், அந்த உஷ்ணம் தாங்காம இன்னும் பிரயோகிக்கவே இல்லை, பானத்தை இன்னும் சமுத்திரத்தில் பிரயோகிக்கவே இல்லை. அதுக்குள்ள சமுத்திரம் வந்து அப்படியே பொங்கறதான், கொதிக்கிறது. சமுத்திரத்துக்கு மேலே இந்த வெந்நீர் ஜுவாலை மாதிரி அந்த ஆவி வெளியில் வருது. அதில் இருக்கக்கூடிய மீன், திமிங்கிலங்கள், முதலைகள் எல்லாம் துள்ளுறது, ஹா ஊன்னு கத்துறது. இன்னும் ராமனுடையதான கோபத்தை அதால் பொறுத்துக்க முடியல. பானம் வேற, உஷ்ணமான பானம், விஷத்தை கேட்கக்கூடிய பானம். அதனால் பானத்தை இழுத்து விடுறதுக்கு முன்னாடியே ஜலம் கொதிக்கிறது, தாங்க முடியாமல். சமுத்திரராஜன் இனிமே நமக்கு தாங்காதுன்னு உள்ளே இருந்து ஓடி வந்து ராமனுடைய திருவடியில் வந்து விழுந்துட்டான். விழுந்து என்னை மன்னிக்கணும் அப்படின்னா, மன்னிக்கணும்னாலும் சொன்னாலும் கையில் பானம் வச்சுருக்கார், இழுத்துட்டார் இல்லையா, இவ்வளோ தூரம் இழுத்துட்டார் இல்லையா. அதனால் இந்த பானத்துக்கு வந்து நீங்கள் என்னை முதல்ல மன்னிச்சிருங்கோ, ரெண்டாவது இப்போ இந்த பானத்தை தொடுத்துட்டேன், அதனால் என்னுடைய சத்ருக்கள் இருக்கா, இதுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னுடைய சத்ருக்கள் இருக்கா, இந்த சமுத்திரத்துக்கு அக்கறையில் இருக்கா, அதனால் அந்த இடத்துல வந்து துருவக்குல்யம் அப்படின்னு பேர். அந்த இடத்துல இருக்கக்கூடியதான அந்த என்னுடைய சத்ருக்கள் மேலே இந்த பானத்தை பிரயோகிச்சிருக்கோ அப்படின்னோடனே காலில் விழுந்த திருவடியில் விழுந்ததான அந்த சமுத்திரராஜனை உடனேயே விழுந்த உடனே மன்னிச்சுட்டு இந்த பானத்தை இழுத்த பானத்தை நேர பிரயோகிச்சார். அவன் சொன்ன இடத்துக்கு அது அந்த இடம் பூர்த்தியாக சத்ருக்கள்லாம் அழிஞ்சு மருகாந்தாரம் அப்படிங்கிறதான பாலைவனமாக போயிடுத்துங்கிறது. அதனால் அதை அப்படி அடிச்சுட்டாராம். பக்தன் சொன்னால் கேட்பார் இல்லையா, திருவடியில் விழுந்துட்டா உடனே கேட்டுருவாராம். குலசேகர ஆழ்வார் அனுபவிக்கிறச்சே இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடியே போயிடுறார். இவர் பானத்தையே எய்துட்டாருங்கிறார். குறை கடலை அடலம்பு அடலம்பால் மருக எய்து குலை கட்டி மறுகரையை அதனாலேறி. இந்த குறை கடலை அடலம்பால் அம்பாலை எய்துட்டாருங்கிறார். எய்தாச்சு, மருக எய்து எல்லாம் மருகி போயிடுத்து. அங்கே இருக்கக்கூடிய மீன் எல்லாம், அங்கே இருக்கக்கூடிய முதலைகள் எல்லாம் வத்தல் மாதிரி ஆயிடுதான். அந்த பானத்தினால, பானத்தினுடைய உஷ்ணம் தாங்காமல் எல்லாம் கருகி போன மாதிரி ஆயிடுதான், கட்டை மாதிரி ஆயிடுதான். அதனால் மருக எய்தி அதுக்கப்புறமா அணை கட்டி அந்த பக்கம் எழுந்தருளினார் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் அனுபவிக்கிறார். நம்முடைய சுவாமி தேசிகன் இங்கே அற்புதமாக அனுபவிக்கிறார் தசாவதார ஸ்தோத்திரம்னு. அதில் சரணாகதிக்காக இந்த ஸ்லோகத்தை அனுபவிக்கிறார். ராமனுடைய அவதாரத்தை சொல்றச்சு இந்த கட்டத்தை தான் சொல்றார். பாராவார பயோ விசோஷண கலா பாரீன காலானல ஜுவாலா ஜால விகார ஹாரி விசிக வியாபார கோர கிரமஹ சர்வாவஸ்த சகித் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைகவ்ரதி தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வீச தன்வீதனஹ. பாராவார முதல்ல அவருக்கு அந்த அலை பொங்கறதெல்லாம் சுவாமி தேசிகன் அனுபவிக்கிறார். ராமனுடைய கோபம் தாங்காம உஷ்ணம் தாங்காம அது அப்படியே பொங்கறதான், கடல் நீர் வற்றி கொண்டிருக்கான், மேலே ஆவி வருது, கொதிக்கும்படியா இருக்கு. இது என்ன அக்னிங்கிற சுவாமி தேசிகன் பிரளயாக்னி போல இருக்குன்னு வர்ணிக்கிறார். பிரளயாக்னி போல இருக்கு, அதை கக்கும்படியான பானம், அதனால அப்படி உடக்கூடிய பானத்தை எய்ததான சாமர்த்தியமுடையவன் அப்படின்னு வர்ணிக்கிறார் ராமனை. பாராவார பயோ விசோஷண கலா பாரீன காலானல ஜுவாலா ஜால விகார ஹாரி விசிக வியாபார கோரக்கிரமஹ. உடனே அவ்வளவு கோபமா பூர்வார்த்தத்தில் அப்படி கோபமா அவனிடத்துல இருக்கக்கூடிய கோபத்தை காமிக்கிறார். பூர்வார்த்தத்தை ராமனுக்கு வந்த கோபத்தை உத்தரார்த்தத்தில் கருணையை காமிக்கிறாராம். சர்வாவஸ்த சகித் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைகவ்ரதி தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வீச தன்வீதனஹ. சர்வாவஸ்த சகித், ஒரு தடவை சரணாகதி பண்ணிட்டா போருமா? அப்படிதானே பண்ணினா இப்போ சமுத்திரராஜன் ஒரு தடவை வந்து ஆபத்துக்காக பண்ணாலும் ஒரு தடவை பண்ணிட்டான் ஓடி வந்து என்னை மன்னிச்சிருக்கோன்னு. சர்வா.